அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி நான்கு பா நூத்தி நான்கு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி ஐந்தாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடங்களை முழுவதும் காண்பதற்கும் அதன் மூலம் நாம் பலன் அடைவதற்கும் அதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் நாமும் இலக்கணத்தை புரிவதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஆறாவது பாடமான சத்துல் ஃபாயிலி அவு நாயிபிஹி மசத்தல் ஹபரி, ஃபாயில் அல்லது நாயிப் ஃபாயில் ஹபருடைய இடத்தில் நிற்பாட்டுதல் அடைக்குதல் என்ற அந்த பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முபுத்ததா ஹபர் என்ற பொது தலைப்பின் கீழ் இது ஆறாவது பாடம். இந்த பாடத்தின் சுருக்கமும் இன்னும் அதோடைய பஹசையும் பாதி வரை நாம் பார்த்து விட்டோம். இன்னும் பாதி பஹசை என்று நாம் தொடர்ந்து பார்ப்போம். வாருங்கள், சுருங்க கூற வேண்டுமென்றால் மா அல்லது நஃபி, நஃபியுடைய மாவுக்கு பிறகோ அல்லது இஸ்திஃபாம் கேள்வியை குறிக்கக்கூடிய அம்சா அதற்கு பிறகோ ஒரு இஸ்மு ஃபாயிலோ இஸ்மு மஃபூலோ வந்தால் அது ஒரு ஃபேலுடைய அமலை அமல் செய்யும் என்றோம். ஆகவே அது ஒரு ஃபாயிலுக்கு ரஃபா செய்யும், அதே இஸ்மு மஃபூலாக இருந்தால் நாய் ஃபாயிலுக்கு ரஃபா செய்யும் என்பதை பார்த்தோம். அதே போல் மா முசாஃபிருன் அஹூக போல என்னது இது வந்து இஸ்மு ஃபா ஃபா இஸ்முல் ஃபாயிலு அஹூக என்பது ஃபாயிலுக்கு ரஃபா செய்துள்ளது. ஆகவே மஹ்தூலுன் என்பது இஸ்மு மஃபூல், முசாபிர் என்பதற்கு நாய் ஃபாயிலுக்கு என்ன செய்திருக்கு, ரஃபா செய்திருக்கு. ஆகவே இந்த மாதிரி நம்ம செய்யணும் செய்யலாம் என்று சொன்னோம். அதே போல் ஏராப் வழங்கும் பொழுது இரண்டு வகையான ஏராப் கொடுக்கலாம் என்று சொன்னோம். கடந்த பாடத்தில் என்ன பார்த்தோம்? ரெண்டுமே ஒருமையாக இருந்தால் ரெண்டு வகையான ஏராபும் கொடுக்கலாம் என்று பார்த்தோம் அல்லவா? இது முபத்ததா முஅஹர், முசாஃபிர் என்பது ஹபர் முகத்தம். இப்படியும் ஏராப் கொடுக்கலாம். இல்லாட்டி முசாஃபிரை முபத்ததாவாகவும் அஹூக் என்பதை ஹபருடைய இடத்தில் நிற்கக்கூடிய ஃபாயில் என்றும் ஃபாயிலுன் சத்தம சத்தல் ஹபர் என்ற அந்த ஏராப் கொடுக்கலாம் என்று ரெண்டு வகையான ஏராபை நாம் சுருக்கமாக சொல்லிவிட்டோம். கடந்த பாடத்தில் இதை தெளிவாகவும் நாம் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த இரண்டாவது பகுதி மூன்றாவது பகுதியின் விளக்கத்தை இன்று நாம் காண இருக்கிறோம்.
இப்ப பாருங்க, வஇந்த ருஜூஇ இல தாயிஃபத்தி சானியத்தி, ரெண்டாவது பகுதி ரெண்டாவது பகுதியின் பக்கம் திரும்பும் சமயத்தில் தரல் முஸ்தக்க முஃப்ரதன் முஅதமிதன் அலா நஃபியின் அவு இஸ்திஃப்ஹாமின். ரெண்டாவது பகுதியின் பக்கம் திரும்பும் சமயத்தில் நீ பார்க்கிறாய் முஸ்தக்க முஃப்ரதன், முஸ்தக்கை பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தையை பார்க்கிறாய், முஃப்ரதன் முஃப்ரதாக பார்க்கிறாய், முஅத்தமிதன் இன்னும் சேர்ந்திருப்பதாக ஊன்றுகோல் பிடித்ததாக பார்க்கிறாய், அலா நஃபின் அவ் இஸ்திஃபாமின், ஒரு நஃபியின் மீதோ அல்லது கேள்வியின் மீ-, நஃபினா ஒரு நஃபியுடைய ஒரு வார்த்தை மா மான்ற அந்த மாவின் மீதோ, அவ் இஸ்திஃபாமின் அல்லது கேள்வியின் மீதோ, கேள்வினா ஹம்சா கேள்விக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை, அதன் மீதோ ஊன்றுதல் பிடிக்கக்கூடியதாக முஃப்ரதாக நீ காண்கிறாய். அப்ப அதை மீது ஊன்றுதல் பிடித்ததாகனா சேர்ந்திருப்பதாக முஃப்ரதா காண்கிறாய். இப்ப ரெண்டாவது பகுதியை பார்ப்போமா? இப்ப ரெண்டாவது பகுதியில பாருங்க, முசாஃபிருன் முதியுன் மஹ்தூலுன், இதுவெல்லாம் முஸ்தக்கு தானே. இது இஸ்மு ஃபாயிலு, இஸ்மு ஃபாயிலு, மஹ்தூலுன்றது இஸ்மு ஃபுல், இதுவெல்லாம் மஸ்தர்லேருந்து பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகள். அப்ப முஃப்ரதா இருக்கா எல்லாமே? முஸ்தக் வந்து முஃப்ரதாக நீ காண்பாயின்னு சொன்னாங்களே, முஃப்ரதா இருக்கா? ஊன்றுதல் அதாவது சேர்ந்திருப்பதாக இருக்கும்னாங்களா? நஃபியின் மீது ஊன்றுதல், மான்றது நஃபி, மான்றது மஃபி. இப்ப நஃபியின் மீது சேர்ந்திருப்பதா இருக்கா? இது அம்சான் மீது சேர்ந்திருக்குதா? இப்ப இந்த மாதிரி சேர்ந்திருக்கதா பார்த்தோமா? வாருங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? வலாக்கின், வலாக்கின் என்றாலும் தாலீஹி அதுக்கு அடுத்து வரக்கூடியது, அந்த முஸ்தக்குக்கு அடுத்து வரக்கூடியது, முசன்னன் அவ் மஜ்மூஉன் இரட்டிப்பாக்கப்பட்டதாக இருக்கிறது அல்லது ஜம்மாக்கப்பட்டதாக பன்மையாக்கப்பட்டதாகவோ இரட்டிப்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. இப்ப பாருங்க, ஒண்ணு அகவாக்கன்னு ரெட்டிப்பா இருக்குது, இல்லாட்டி ஹாதிமூன முசாபிரூனன்னு என்ன பன்மையாக்கப்பட்டதாக இருக்கிறது. சரியா? அதான் இங்க சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? فهل يجوز في مثل هذه الأمثلة الإعرابان السابقان؟ இந்த உதாரணங்களை போன்றதிலே கூடுமா? முந்தைய ரெண்டு ஏரா போடுமா? கடந்த பாடத்துல நம்ம பார்த்தோம்ல ரெண்டு ஏராபு, முபத்ததா மாஹர் ஹபர் முகத்தம், இல்லாட்டி முபத்ததா ஃபாயில் சத்தம சத்தல் ஹபர், அந்த ரெண்டு ஏராபு கூடுமா? லா, இல்லை. ரெண்டு முந்தைய ரெண்டு முந்தைய கூறிய அந்த ரெண்டு ஏராப்பு கூடாது. இது காரணம் லா யஜூசு லக, உனக்கு கூடாது, அந்த கூல சொல்வது கூடாது, மா அகவாக்க முசாஃபிருன் என்று சொல்வது கூடாது.
நாம் கடந்த பாடத்துல ரெண்டுமே முஃப்ரதாக இருக்கும் பொழுது என்ன சொன்னோம்? இதை மாத்தி மாத்தி சொல்றது கூடும். ஆஹ் மா முசாஃபிருன் அஹூக்கன்னு சொல்லலாம், மா அஹூக்க முசாஃபிருன். இதை இங்கே இதை இங்கேன்னு மாத்தி மாத்தி கூட சொல்லலாம். மா முசாஃபிருன் அஹூக்க, மா அஹூக்க முசாஃபிருன் என்று சொல்லலாம். ஆனா இங்கே அப்படி சொல்ல முடியுமா? மா முசாஃபிருன் அகவாக்கன்னு தான் சொல்ல முடியும். மா அகவாக்க முசாஃபிருன் என்று சொல்ல முடியாது. காரணம், அகவாக்க வந்துருச்சுன்னா தோதுவா முசாஃபிருன்னு வரணும். இப்ப ரெண்டு வகையாவும் சொல்ல முடிஞ்சாதான் ரெண்டு யாராப்பு கொடுக்க முடியும். இப்போ ஒரு வகையா தான் சொல்ல முடியும், அதனால ஒரு யாராப் தான் வரும். சரியா? அப்ப மா அகவாக்க முசாஃபிருன் என்று நீ சொல்வதற்கு கூடாது, உனக்கு கூடாது. அந்த கோல மா அகவாக்க முசாஃபிருன், அகவாக்க முன்னாடி கொண்டு வந்து மா அகவாக்க முசாஃபிருன் என்று நீ சொல்வது உனக்கு கூடாது. ஏன்? ஏனென்றால் நிச்சயமாக விஷ்ட விஷயமாகிறது யுஷ்தரத்து ஃபில் ஹபரி, ஹபரில் நிபந்தனையிடப்பட்டுள்ளது, நிபந்தனைப்படுகிறது. ஐயுதாபிகல் முபத்தத, முபத்ததாவிற்கு தோதுவாகுவது ஹபரிலே நிப நிபந்தனையிடப்படுகிறது. இப்ப முபத்ததா அகவாக்கன்னு நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கு தோதுவாகணும். இது ரெட்டிப்பா இருந்துச்சுன்னா முசாஃபிரானி அப்படின்னு ரெட்டிப்பா தான் வரணும். அப்ப தோதுவாகணும். ஹபர் வந்து தோதுவாகுது என்னது? நிபந்தனையிடப்படுகிறது. இது நிபந்தனை, இல்லாட்டி இலக்கண பிழையாயிரும். அப்ப மா அஹவாக்க முசாஃபிர்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா தோதுவாகல. அஹவாக்கனா முசாஃபிரானின்னு வந்தா தோதுவாகும். அப்ப இங்க தோதுவாகுதா? இல்ல, தோதுவாக மாட்டேங்குது. அப்ப மா அஹவாக்க முசாஃபிர்னு சொல்ல முடியாது. அதனால அந்த ஏராப் இது முபத்ததா, இது ஹபர்ன்ற அந்த ஏராப் கொடுக்க முடியாது. சரியா? ஃபல் வாஜிபு ஃபில் இஅராபி, இஅராபிலே கடமையா, எனவே இஅராபிலே கடமையாகிறது ஹுனா இங்கு. இப்ப இங்கு இஅராபிலே கடமையானது என்னது? ஐ யுரிபல் ஐ யுரபல் முஸ்தக்கு, முஸ்தக்கு ஏராப் வழங்கப்படுவது முபத்ததான், முபத்ததாவாக ஏராப் வழங்கப்படுவதும் உமா பாதஹு அந்த முஸ்தக்குக்கு பிறகுள்ள ஒன்று ஃபாயிலன் அவ் நாயிப ஃபாயிலின் சத்த மசத்தல் ஹபரி, ஹபருடைய இடத்தில் நின்றதே அத்தகைய நாய் ஃபாயிலாகவோ அல்லது ஃபாயிலாகவோ அந்த முஸ்தக்குக்கு பிறகு உள்ள ஒன்று ஏராப் வழங்கப்படுவது ஆஹ் படுவதாக இருக்கிறது, ஏராப் வழங்கப்படுவதாக இருக்கிறது. இப்ப இங்கே கடமையா கடமை என்னதான்? முன்னாடி இருக்கக்கூடிய அந்த முஸ்தக் இருக்குது அல்லவா, அந்த முஸ்தக்குக்கு என்னன்னு சொல்றது? முபத்ததா என்றும், பின்னாடி வரக்கூடிய அகவாக்கு என்பது ஃபாயில் என்றோ, இல்ல மஹ்தூலுன்றது முபத்ததா என்றும், அல் முசாபிரூன் என்பது நாயிப் ஃபாயில் என்றோ, சத்த மசத்தல் ஹபரி ஹபருடைய இடத்தில் நிற்கக்கூடிய ஃபாயில் என்றோ, ஹபருடைய இந்த இடத்தில் நிற்கக்கூடிய இஸ்மு மா என்னது நாயிப் ஃபாயில் என்றோ நாம் ஏராப் கூட வழங்குவதுதான் கடமை. ஏன்னா இந்த ஒரு வகையில தான் சொல்ல முடியும். மா அஹவாக்க முசாஃபிரூன் இல்லாட்டி அல் ஹாதிமூன முத்தீஉன் இல்லாட்டி மல் முசாபிரூன மஹ்தூலுன் என்று இதை திருப்பி போட்டு சொல்ல முடியாது. அதை திருப்பி போட்டு சொல்ல முடியாததுனால அது ஒரு ஏராபு முப்ததா முஅக்கர் ஹபர் முகத்தம் என்ற அந்த ஏராபும் கொடுக்கப்படாது. இந்த ஒரு வகை தான் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு ஒரு ஏராப் தான் நம்ம கொடுக்க முடியும். சரியா? அடுத்து பார்ப்போமா? இது அத்த அம்மல்த, இன்னும் நீ சிந்தித்தாயானால் அம்சிலத்த தாயிஃபத்தில் அகீரதி, கடைசி பகுதியின் உதாரணங்களை நீ சிந்தித்தாயானால் வஜத்த அன்னல் முஸ்தக்க ஃபீஹா, நீ பெற்றிருப்பாய் அன்னல் முஸ்தக்க நிச்சயமாக பிளந்தெடுக்கப்பட்ட அந்த வார்த்தை ஃபீஹா அந்த வார்த்தையில இருக்கிறது. ஆஹ் ஃபீஹானா அந்த கடைசி பகுதியின் உதாரணங்களிலே உள்ள பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தையாகிறது. இந்த கடைசி பகுதியின் உதாரணங்களிலே உள்ள பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தையாகிறது. இஅ்தமத அலா நஃபின் அவ் இஸ்திஃப்ஹாமின், ஒரு நஃபியின் மேலோ அல்லது ஒரு இஸ்திஃப்ஹாமின் மீதோ, ஒரு கேள்வியை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்தின் மீதோ அல்லது நஃபி இல்லை என்ற அந்த அர்த்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்தின் மீதோ ஊன்றுதல் பிடித்ததாக நீ பெற்றுக்கொண்டிருப்பாய். ஆஹ் அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க? வதாபக்க மா பஅத கு, இன்னும் தோதுவாக இருப்பதாக அந்த முஸ்தக் பிளந்தெடுக்கப்பட்டவை அந்த முஸ்தக்குக்கு பின்னால் உள்ள ஒன்றுக்கு தோதுவாகுவதாக. ஃபி தஸ்னியத்தி வல் ஜம்இ, இரட்டிப்பிலேயும் ஜம்இ பன்மையிலேயும் அந்த முஸ்தக்குக்கு பின்னால் உள்ள ஒன்றுக்கு தோதுவாகுவதாக நீ பெற்றுக் கொண்டிருப்பாய். இப்போ இப்போ பார்ப்போம் வாங்க. அப்ப என்ன சொன்னாங்க? முஸ்தக் எல்லாம் எப்படி இருக்குது? ரெட்டிப்பாக பன்மையாக இருக்குதா? ஆஹ் எதன் மீது ஊன்றுதல் பிடித்திருக்கு, இணைந்திருக்கு? நஃபியின் மீதோ அல்லது அம்சாவின் மீதோ இணைந்திருக்கிறது. அதற்கு தோதுவாக இருக்கிறது. பின்னால் உள்ள ஒன்று அகவாக என்பது தஸ்னியாவாக வந்தால் இதுவும் தஸ்னியாவாக வந்துள்ளது. பின்னாடி ஒரு ஜம்மாக இருந்தால் முன்னாடி அதுக்கு தோதுவா வந்திருக்குது. முசாபிரூன என்பது ஜம்மாக வந்தால் அதுக்கு தோதுவா இங்க மஹ்தூலுன்னு பன்மையா வந்திருக்கு. அப்ப என்ன சொன்னாங்க? பின்னாடி வர்றதுக்கு தோதுவா வருதுன்னாங்களே, தோதுவா வந்திருக்குதா? இரட்டிப்புக்கு இரட்டிப்பு, ஜம்மு பன்மைக்கு பன்மை, பன்மைக்கு பன்மைன்னு என்னவாகுது? எல்லாம் தோதுவாக வருகிறதா? அப்படிதானே பெற்றுக்கொண்டோம். அதான் இங்க சொல்றாங்க. இத அறத்த நீ நாடினால் இஅராபல் மிசாலில் அவ்வலி மின்ஹா, அந்த உதாரணங்களில் இருந்து முதலாவது உதாரணத்துடைய இஅராபை நீ நாடினால் அஅரபத்த நீ ஏராப் வழங்குவாய். முசாஃபிரானி என்று முசாஃபிரிக்கு நீ ஏராப் கொடுப்பாய். ஹபரன் முகத்தமன் வ அகவாக்க முபத்ததன் முஅஹரன், அகவாக்க என்பதற்கு முபத்ததா முஅஹர் என்றும் முசாஃபிருக்கு முசாஃபிரான் என்பதற்கு ஹபர் முகத்தம் என்றும் முற்படுத்தப்பட்ட ஹபர் என்றும் அகவாக் என்பதற்கு பிற்படுத்தப்பட்ட முபத்ததா என்றும் நீ ஏராப் கொடுப்பாய். வலா யசிஹு அன் யகூன முசாஃபிரானி முபத்ததஅன், இன்னும் சரியாகாது. முசாஃபிரானி என்பது முபத்ததாவாக ஆகுவது சரியாகாது. அஹவாக்க என்பது ஃபாயிலன் ஃபாயிலாக ஆகுவது சரியாகாது. லிஅன்னல் முஸ்தக்கல் ஃபஅலி, ஏனென்றால் நிச்சயமாக பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தையாகிறது கல் ஃபஅலி ஃபஅலை போன்றுதான். கிலாஹுமா அவ்விரண்டில் ஒவ்வொன்றும், அதாவது முஸ்தக்கு ஃபஅல் அவ்விரண்டில் ஒவ்வொன்றும் ஆகிறது. லா யுசன்னா வலா யுஜ்மஉ, இரட்டிப்பாக்கப்படாது, இன்னும் ஜம்மா பன்மையாக்கப்படாது. இதா கானல் ஃபாயிலு முசன்னன் அவ் ஜம்அன், ஃபாயில் இரட்டிப்பாக்கப்பட்டதாக இருந்தாலோ அல்லது ஜம்மாக பன்மையாக ஃபாயில் ஆகியிருந்தாலோ அவ்விரண்டில் ஒவ்வொன்றும் இரட்டிப்பாக்கப்படாது, பன்மையாக்கப்படாது. ஆமா, முஸ்தக்கா இருக்கட்டும் அதே போல ஃபேலா இருக்கட்டும், ரெண்டா இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒவ்வொன்றும் ரெட்டிப்பாக்கப்படாது, ஜம்மாக்கப்படாது. அதாவது ஃபாயில் தஸ்னியாவா இருப்பதினால் ஜம்மாக இருப்பதினால் இது ரெண்டும் என்னவாக்கப்படாது, ரெட்டிப்பாக்கப்படாது, ஜம்மாக்கப்படாது. நம்ம காரணம் முன்னாடி சொல்லிட்டோம். லமீரை பார்த்து மீண்டா மட்டும்தான் அது என்ன செய்யும், அந்த லமீர் உள்ளுக்குள்ள போனா மட்டும்தான் இது ரெட்டிப்பாக்கப்படும், இல்லாட்டி பன்மையாக்கப்படும். சரியா? அப்ப லமீர் உள்ளுக்குள்ள போல எங்க இருக்கு, பின்னாடி முன்னாடி ஏதாச்சும் வார்த்தை போய் அந்த லமீரா இருந்தா மட்டும்தான், லமீர் உள்ளுக்குள்ள போனாதான் என்னவாகும், அது லமீரு அந்த லமீர் கவனிச்சு ரெட்டிப்பா இல்லாட்டி பன்மையாகும். அந்த லமீரை முன்னாடி பார்த்து மீட்டுவோம். இப்ப ஃபாயில் ரெட்டிப்பாக இருப்பதுனால அகவாக்கன்னு ஃபாயில் பின்னாடி ரெட்டிப்பாகிறதுனால இது என்னவாகாது, ரெட்டிப்பாக்கப்படாது. ஹாதிமூனன் பின்னாடி ஜம்மாறதுனால இது ரெட்டிப்பாக்கவோ பன்மையாகவோ ஆக்கப்படாது. சரியா? அப்ப நம்ம முன்னாடி பாடத்தை நம்ம பார்த்தோம்ல, அதே தான் இங்க சொல்றேன். கதாலிக்க அவ்வாறே யுகாலு சொல்லப்படும், ஃபி பக்கியத்தில் அம்சிலத்தி மீதமுள்ள உதாரணங்களிலேயும் அவ்வாறே சொல்லப்படும். சரியா? வாருங்கள், இதோடைய பஹஸ் முடிந்து விட்டது. தொடர்ந்து அதோடைய காயிதாக்கள் பார்ப்போம். அல் கவாயிது. இப்போ என்ன பண்ண போகிறோம், சட்டங்கள் பார்க்க போகிறோம். ஐம்பத்தி ஏழாவது சட்டம். இப்ப ஐம்பத்தி ஏழாவது சட்டத்தில் என்ன சொல்கிறார்கள்? யுஷ்தரத்து ஃபில் முப்ததஇல் முஸ்தக்கில்லதி யர்ஃபஉ ஃபாயிலன் அவ் நாயிப ஃபாயிலின். நிபந்தனையிடப்படும் ஃபில் முப்ததஇ, முப்ததாவிலே நிபந்தனையிடப்படும். எப்படிப்பட்ட முப்ததா? அல் முஸ்தகி பிளந்தெடுக்கப்பட்ட முபத்ததா, அல்லது எத்தகைய பிளந்தெடுக்கப்பட்ட முபத்ததா? ஏன்னா பிளந்தெடுக்கப்பட்டது நிறைய இருக்கு. இஸ்மு ஃபாயிலு, இஸ்மு மஃபூலு, அதே போல ஃபேலு, லமீரு, அதாவது மக்கான், இஸ்மு மக்கானு, இஸ்மு ஜமானு, இஸ்மு தஃலீல் என நிறைய இருக்குது. அதனால எந்த எந்த வகையான பிளந்தெடுக்கப்பட்டவைன்றதை இங்க சொல்றாங்க. பிளந்தெடுக்கப்பட்ட முபத்ததா அல்லது எத்தகைய பிளந்தெடுக்கப்பட்டது? யர்ஃபஉ ஃபாயிலன், ஃபாயிலுக்கு ரஃபா செய்யுமே, அவு நாயிப ஃபாயிலின், நாயிப் ஃபாயிலுக்கு ரஃப் அல்லது நாயிப் ஃபாயிலுக்கு ரஃபா செய்யுமே, அத்தகைய பிளந்தெடுக்கப்பட்ட முபத்ததாவிலே நிபந்தனை இடப்படும். யசுத்து மசத்தல் ஹபரி,
கபர் அடைக்கும் இடத்தை அடைக்குமே.
அத்தகைய ஃபாயிலுக்கோ அல்லது நாயிப் ஃபாயிலுக்கோ ரஃபா செய்யுமே, அத்தகைய பிளந்தெடுக்கப்பட்ட முபத்ததாவிலே நிபந்தனை இடப்படும். ஐயக்கூன, அந்த முபத்ததா ஆகுவது நிபந்தனை இடப்படும். முஅத்தமிதன் அலா நஃபியின் அவ் இஸ்திஃப்ஹாமின், ஒரு நஃபியின் மீதோ அல்லது இஸ்திஃப்ஹாம், நஃபினா இல்லை என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையின் மீதோ அல்லது இஸ்திஃப்ஹாம் கேள்வியை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்தின் மீதோ ஊன்றுதல் ஊன்றுதல் பிடித்ததாக அந்த முபத்ததா இருப்பது நிபந்தனையிடப்படும். சரியா? இந்த இஷ்டரத்தையோட நாயிப் ஃபாயில் இந்த ஐயக்கூனக்கு அப்புறமா வரக்கூடிய இதுதான். சரியா? இதுதான் நாயிப் ஃபாயில். அப்ப அதானே நம்ம நிபந்தனை பாடத்திலே பார்த்தோம்ல. முதல்ல என்ன தெரி செய்யணும்? நஃபியுடனோ அல்லது இஸ்திஃபாமுடனோ சேர்ந்து வர வேண்டும், தனியாக வரக்கூடாது. சரியா? அப்படி சேர்ந்து வரும்போதுதான் அதுவும் எப்படிப்பட்ட முபத்ததாவா இருக்கணும்? முஸ்தக்காக, பிளந்தெடுக்கப்பட்ட மஸ்தர்ல இருந்து பிளந்தெடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கணும். அது அது என்ன செய்யணும்? ஃபாயிலுக்கோ அல்லது நாயிப் ஃபாயிலுக்கோ, ஹபருடைய இடத்தில் இருக்கக்கூடிய ஃபாயிலுக்கோ நாயிப் ஃபாயிலுக்கோ ரஃபா செய்யக்கூடிய முஸ்தக்கான முபத்ததாவாக அது இருந்தால் அது கண்டிப்பாக நஃபியோடைய மாவாகவோ இல்லை இஸ்திஃபாம் கேள்வி குறிக்கக்கூடிய ஒரு எழுத்துடன் வார்த்தையுடன் சேர்ந்ததாக வர வேண்டும். இதான் முதல் விஷயம். ரெண்டாவது ஐம்பத்தி எட்டு, இதா கானல் முஸ்தக்கு முஃப்ரதன் வ தாலிஹி முஃப்ரதன், முஸ்தக்கும் முஃப்ரதாக ஆகியிருந்தால் அதனுடைய அதுக்கு அந்த முஸ்தக்குக்கு அடுத்து வந்ததும் முஃப்ரதாக ஆகியிருந்தால், இப்போ மஸ்தர்லேருந்து பிளந்தெடுக்கப்பட்டதும் முஃப்ரதாக ஆகியிருந்து அந்த முஸ்தக்குக்கு அடுத்து வரக்கூடியதும் முஃப்ரதாக ஆகியிருந்தால் ஜாச ஐ யகூனல் முஸ்தக்கு, முஸ்தக் ஆகுவது கூடும், அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தை ஆகுவது கூடும். அது இஸ்மு ஃபாயிலோ இஸ்மு மஃபூலோ ஆகுவது கூடும். முபத்ததான் முபத்ததாவாக ஆகுவது கூடும். வமா பஅதஹு, அந்த முஸ்தக்குக்கு பிறகு உள்ள ஒன்று, அது பிளந்தெடுக்கப்பட்ட பிறகு உள்ள ஒன்று, ஃபாயிலன் அவ் நாயிப ஃபாயிலின், ஃபாயிலாகவோ அல்லது நாயிப் ஃபாயிலாகவோ ஆகுவது கூடும். சத்த மசத்த ஹபரி, ஹபருடைய இடத்தில் அடைத்ததே அத்தகைய ஃபாயிலாகவோ அல்லது நாயிப் ஃபாயிலாகவோ ஆகுவது கூடும். அப்ப முஸ்தக்கு இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூலா இருக்குல்ல, அது முபத்ததாவாகவும் அது பின்னாடி வரக்கூடியத ஃபாயில் அல்லது நாயிப் ஃபாயிலோ, ஹபருடைய இடத்தில் அடைக்கக்கூடிய ஃபாயில் அல்லது ஹபருடைய இடத்தில் இருக்கக்கூடிய நாயிப் ஃபாயில் என்றோ நம்ம என்ன செய்வது, ஏற வழங்குவது கூடும்.
ஐயக்குன இன்னும் இதுவும் கூடும். ஐயக்குன முஸ்தக்கு முஸ்தக் ஆகுவது பிளந்தெடுக்கப்பட்ட இஸ்மு ஃபாயில் அந்த இஸ்மு ஃபவுல் இஸ்மு மஃபூல் வார்த்தை ஹபர் முகத்தபன் முற்படுத்தப்பட்ட ஹபராக ஆகுவது கூடும். வ தாலீஹி இன்னும் அந்த முஸ்தக்குக்கு அடுத்து வரக்கூடியது, அது பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தைக்கு அடுத்து வரக்கூடியது முபத்ததன் மொஹரன் பிற்படுத்தப்பட்ட முபத்ததாக ஆகுவதும் கூடும். ரெண்டு வகையான ஏராபும் கூடும். சரியா? அதான் இங்க சொல்றாங்க. நம்ம மேல பாடத்துல பார்த்தோம் ரெண்டு வகையான ஏராபு. அதாவது அந்த இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூலுக்கு முபத்ததா என்றும் அதுக்கு பின்னாடி வரக்கூடியது ஃபாயிலோ அல்லது நாய் ஃபாயில், ஹபருடைய இடத்தில் இருக்கக்கூடிய ஃபாயில் அல்லது நாய் ஃபாயில் என்று சொல்ல வேண்டும். இல்லாட்டி அந்த முஸ்தக் என்பதை ஹபர் முகத்தம் என்றும் அதுக்கு பின்னால் வரக்கூடிய வார்த்தை முபத்ததா முஹர் என்றும் நம்ம என்ன செய்யலாம், அதற்கு ஏராப் வழங்கலாம். இப்போ வாருங்கள் ஐம்பத்தி ஒன்பதாவது சட்டம் பார்ப்போமா? கிதாப் ஆரம்பித்து இதுவரை ஐம்பத்தி ஓராவது பாடத்தை பார்த்து விட்டோம். இதற்கான முஸ்தக் முஃப்ரதன், முஸ்தக் பிளந்தெடுக்கப்பட்ட அந்த வார்த்தை ஆகியிருந்தால் முஃப்ரது முஃப்ரதாக ஆகியிருந்தால் தாலிஹி முஸ்தக்குக்கு அடுத்து வரக்கூடியது முசன்னன் இரட்டிப்பாக்கப்பட்டதோ அல்லது பன்மையாக்கப்பட்டதாகவோ ஆகியிருந்தால் வஜப அவசியமாகும். ஐயகூனல் முஸ்தக்கு முஸ்தக் ஆகுவது முபத்ததான் அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தை முபத்ததான் முபத்ததாக ஆகுவது அவசியமாகும். ஒமா பாதகு அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தைக்கு பிறகு உள்ள ஒன்று ஃபாயிலன் அவ் நாயிப ஃபாயிலின் சத்தம் மசத்தல் ஹபரி, ஹபருடைய இடத்தில் நின்றதே அத்தகைய ஃபாயிலாகவோ அல்லது நாய் ஃபாயிலாகவோ அந்த முஸ்தக்குக்கு பிறகுள்ள ஒன்று ஆகுவது அவசியமாகும். அப்ப முஸ்தக் முஃப்ரதாக அதுக்கு பின்னால் வரக்கூடியது அதுக்கு அடுத்து வரக்கூடியது முசன்னன் மஜ்முஅன் இரட்டிப்பாகவோ பன்மையாகவோ ஆகியிருந்தால் ஒரே ஒரு ஏராப் தான் கொடுக்க முடியும். என்ன ஏராபது? அந்த இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல முப்ததா என்றும் அதுக்கு பின்னாடி வரக்கூடியது ஃபாயில் நாய் ஃபாயில் சத்த மசத்தல் ஹபர் என்று ஒரே ஏராப் தான் கொடுக்க வேண்டும். காரணம் எல்லாம் நாம் பஹஸிலேயும் அதுக்கு அது தொடர்ந்து உள்ள உதாரணங்களிலேயும் நாம் பார்த்தோம் அல்லவா? அடுத்து அறுபதாவது, இது அகானல் முஸ்தக்கு முசன்னன் மஜ்முஅன், பிளந்தெடுக்கப்பட்ட அந்த வார்த்தை இஸ்மு ஃபாயிலோ இஸ்மு மஃபூலோ ஏதோ ஒன்று மஸ்தரிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட அந்த வார்த்தை முசன்னன் இரட்டிப்பாக்கப்பட்டதாகவோ அல்லது மஜ்முஅன் பன்மையாக்கப்பட்டதாகவோ ஆகியிருந்தால் தாலீஹி அந்த முஸ்தக்குக்கு அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தைக்கு அடுத்து உள்ளது கதாலிக்க அவ்வாறே இரட்டிப்பாக்கப்பட்டதாக அல்லது பன்மையாக்கப்பட்டதாகவோ ஆகியிருந்தால் வஜப ஐயகூனல் முஸ்தக்கு அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தை ஆகுவது அவசியமாகும். ஹபரன் முகத்தவன் முற்படுத்தப்பட்ட ஹபராக அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தை அந்த இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் என்பது ஹபர் முகத்தமாக ஆகுவது அவசியமாகும். தாலீஹி இன்னும் முஸ்தக்குக்கு அடுத்து வரக்கூடியது அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தைக்கு அடுத்து வரக்கூடியது முபத்ததன் முஅஹரன் பிற்படுத்தப்பட்ட முபத்ததாவாக ஆகுவதும் அவசியமாகும். அப்ப ரெண்டுமே ரெட்டிப்பாக்கப்பட்டதாகவோ இல்லை ரெண்டுமே பன்மையாக்கப்பட்டிருக்கு. முஸ்தக்கும் அப்படி இருக்குது, அது பின்னாடி வரக்கூடியது. ஆஹ் ரெண்டுமே ரெட்டிப்பா இருக்கு, இல்லாட்டி ரெண்டுமே பன்மையா இருந்தா அதுக்கு ஒரே ஒரு ஏராப் தான் கொடுக்க முடியும். என்ன ஏராவது? முஸ்தகன். அந்த இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் என்பது ஹபர் முகத்தம், அதற்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை முபத்ததா முஅக்கர் என்ற அந்த ஒரு ஏராப் தான் கொடுக்க முடியும். இதோடைய அல்ஹம்துலில்லாஹ் இதுடன் இந்த பாடம் முடிவடைந்து விட்டது. இந்த காயிதாவை பார்த்தாச்சு, இதில் கொடுக்கக்கூடிய சட்டங்கள் விஷயங்கள் எல்லாம் பார்த்தாச்சு. சரியா? இதனுடைய பயிற்சிகள் வாருங்கள் தொடர்ந்து காண்போம். இதனுடைய உதாரணங்களை பார்த்து விட்டோம், இதோடைய ஆய்வை முடித்து விட்டோம், இதோடைய காயிதாக்கள் சட்டங்களையும் பார்த்து விட்டோம். முபத்ததா ஹபருடைய என்ற பொது தலைப்பின் கீழ் நாம் பார்த்த கடைசி பாடம் இது. வாருங்கள் இதனுடைய பயிற்சிகள் அனைத்தையும் முடித்துவிட்டு இந்த முபத்ததா ஹபர் என்ற அந்த பொது தலைப்பின் கீழ் உள்ள அனைத்து பாடங்களையும் அல்லாஹு தாலா புரிந்து கொள்வதற்கும் அதன்படி நாம் அமல் செய்வதற்கும் இலக்கணத்தை விளங்குவதற்கும் அரபி வாசகங்களை விளங்குவதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.